திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. கல்லாமைங்கிற தலைப்பில் திருமூலர் சொல்லியிருக்க பாடல்களில் ஒரு பாடல். ஆதிபிரான் அமரர்க்கும் பரஞ்சுடர் சோதி அடியார் தொடரும் பெரும் தெய்வம் ஓதி உணரவல்லோம் என்பர் உள் நின்ற சோதி நடத்தும் தொடர்வரி யாரே. ஆதிபிரான் ஆதி அந்தம் இல்லா அருள் பெரும் ஜோதியே அப்படிங்கிறார் மணிவாசக பெருமான். அதாவது தோற்றமும் முடிவும் இல்லாத அண்டங்கள்லாம் கடந்து பரவியுள்ள வியாபக பொருள். அவன் ஜோதி வடிவாக இருக்கக்கூடியவன். அமரருக்கும் பரஞ்ச தேவர்களுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய அந்த பெருமானை ஜோதி அடியார் தொடரும் பெருந்தெய்வம். அந்த ஜோதி வடிவாக இருக்கக்கூடிய இறைவனை அவன் கூறிய வழியிலேயே தொடர்ந்து இருக்கக்கூடியவங்க அவங்கள்தான் அடியார்கள். அவங்க பெரும் தெய்வமாக இருக்கான் அடியார்களுக்கு. ஓதி உணரவல்லோம் என்பர் உள் நின்ற ஜோதி நடத்தும் தொடர்பரியாரே. இந்த உலகக்கல்வியவே கற்று இறைவனை உணர்ந்து விட முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு தமக்குள் உயிருக்கு உயிராக நின்று வழி நடத்தக்கூடிய அந்த இறைவன், இந்த உடலையும் உயிரையும் தொடர்ந்து வைத்திருக்கக்கூடியவனும் அவன்தான் அப்படிங்கிறத உண்மையை அறியாதவங்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் சொல்கிறார். நீ அதாவது தன்முனைப்போட நான் செஞ்சிருவேன், நான் அறிஞ்சிருவேன் அப்படிங்கிறத இந்த உயிர் எந்த உயிர் நினைக்குதோ அந்த உயிருக்கு அந்த இறைவனை அறிஞ்சு கூடிய பக்குவம் இல்லை அப்படிங்கன்னு சொல்கிறாரு. அப்பர் பெருமான் சொல்லுவார் இறைவனை கருமினும் இனியான், கருமினும் இனியான் தன்னை காய்கதிர் சோதியானை இருங்கடல் அமுதம் தன்னை இறப்போடு பிறப்பில்லானை பெரும் பொருட்கிளவியானை பெருந்தவ முனிவர் ஏத்தும் அரும்பொனை நினைந்த நெஞ்சம் அழகிது அப்படிங்கிறார். கரும்பை விட மிக சுவையாக இருக்கக்கூடியவன். கரும்பு இனிப்புன்னு நமக்கு தெரியும். அதுக்கு மேலே நமக்கு அந்த சுவையை சொல்கிறதுக்கு தேனு கரும்பு தான் சொல்லுவோம். அதுக்கு மேலே சுவையை பற்றி சொல்ல தெரியாது. ஆனால் நமக்கு தெரிஞ்ச சுவையை வச்சு நம்ம சொல்கிறோம். அது மாதிரி சூரியன் போன்ற ஒளி உடையவன் சொல்கிறாங்க. நமக்கு சூரிய ஒளியே அந்த பிரகாசத்தை உடந்து, ஆனால் இறைவன் பல கோடி சூரிய பிரகாசமாக இருப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. உணர்ந்தவங்க சொல்கிறத மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற முடியும். காய்கதிர் சோதியான இருங்கடல் அமுதம் தன்னை, அதாவது கடலில் தோன்றிய அந்த அமுதம், கடலில் தோன்றிய விஷத்தை அமுதமாக்கணுமே, அந்த அமுதம் போன்றவனாக இருக்கக்கூடியவன், பிறப்பு இறப்பு இல்லாதவனா மகா வாக்கிய பொருளாக இருக்கக்கூடிய, மகா வாக்கியங்கிறது பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லக்கூடியது. அப்படி மந்திர வடிவாக பஞ்சாட்சர மந்திர வடிவாக இருக்கக்கூடியவன் பெரிய தவத்தை உடைய முனிவர்கள் துதிக்கும் அரிய பொன் போன்ற பெருமானை நினைந்த நெஞ்சம் அழகிது அப்படிங்கிறார். திருச்சிற்றம்பலம். கல்வி நிறைய கற்றாலும் அனுபவம் இல்லாதவங்களும் அந்த கல்வி கற்றதுனால எந்த பயனும் கிடையாது அப்படிங்கிறார். கல்வி கற்று இறையை அனுபவிக்கக்கூடிய தகுதியை நம்ம வளர்த்துக்கிறணும் அப்படின்னு சொல்லி, கல்வி நிறைவாகிய அனுபவம் இல்லாதா கல்லாதவரை ஆதல் அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சிருக்கார். திருச்சிற்றம்பலம்.